பார்வதிக்கு கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை ரொம்ப நாட்களா. ஊர்ல இருக்க எல்லாரும் அவங்களோட ரெண்டு மருமகள்கள் பத்தி தான் வதந்தியை கிளப்பி பேசிக்கிட்டும் இருந்தாங்க. இதனால அவங்களுக்கு நிம்மதியே போச்சு. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பார்வதி. வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியல. என் குடும்பம் நல்ல பேரை எடுத்துக்கிட்டு இருந்தது. இப்ப என்னடானா இப்படி ஆயிடுச்சு. இல்ல, இங்கே இருந்தா வேலைக்காகாது. கொஞ்ச நாட்களுக்கு வீட்டில இருந்து கிளம்பி வெளியூர் போகணும். ஏதாவது தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்தா மனபாரம் குறைஞ்சு கொஞ்சம் நிம்மதியாவது வரும், புண்ணியமும் வரும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் வெளியே பயங்கரமா மழை வந்தது. அந்த மழையில நல்லா நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா சின்ன மருமக கவிதா. என்னம்மா மழையில இப்படி நனைஞ்சுக்கிட்டு வர, ஏதாவது கொடையாவது எடுத்துட்டு வரலாம்ல? இங்க பாருங்க, எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நல்லா தெரியும். நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நீங்க சொல்றது கேட்க நான் என்ன உங்க பெரிய மருமகன் நினைச்சீங்களா? மழையில நனையும் நனையக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் என்ன சின்ன குழந்தையா? அதுக்கப்புறம் உங்க பெரிய மருமக இஷ்டத்துக்கு இருக்கா. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவ இஷ்டத்துக்குலாம் நான் இருக்க முடியாது. பொறுமையா இருமா, இப்படி ஏன் கோவப்படுற அப்படின்னு பார்வதி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கும் போது தான் பெரிய மருமக கீர்த்தனா அங்க வந்தா. அவ வந்த உடனே, ஓ அத்தை, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, நான் வர வழியில ஒரு நாய் ஒன்று வந்தது. அது உருன்னு மூச்சு வச்சுக்கிட்டு வந்தது. பாவம், அது எங்கேயாவது அடிபட்டுட போகுது, ஏன்னா உருன்னு இருக்கேன்னு அது பின்னாடியே வந்தேன். ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? எவ்வளோ திமிரு இருக்கு உனக்கு? பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? அப்படியா? எங்க என்ன ஏதாவது பண்ண பார்க்கலாம். ஆ, உன் பல்ல உடைச்சிருவேன், ஜாக்கிரதை. ஓ, அடிச்சிருவியா? எங்க அடி, பல்ல உடைச்சிரு பார்க்கலாம் அப்படின்னு கவிதாவும் கீர்த்தனாவும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பார்வதி ஒரு சத்தம் போட்டாங்க. ரெண்டு பேரும் அமைதியானாங்க. இங்க பாருங்கம்மா, எப்படி எல்லாம் என் வீடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ இப்படி எல்லாம் இப்ப இந்த வீடு மாறிடுச்சு. ஊர்ல இருக்க எல்லாரும் நம்ம வீடை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வீட்டு மானமே போதும் உங்களால. மருமகளா நீங்களா கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்க கத்துக்கங்க. அத உங்க சின்ன மருமக கிட்ட சொல்லுங்க. உங்க சின்ன மருமக தான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அவ அப்படி பேசினா நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சிட்டீங்களா? வார்த்தைய அளந்து பேசினீன்னு. இங்க பாருங்கம்மா, போதும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேல, மறுபடியும் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்களெல்லாம் வச்சுட்டு என்னால சமாளிக்கவே முடியல. ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும் உங்க விஷயத்துல. இதுக்கு மேலெல்லாம் என்னால உங்களை சமாளிக்க முடியாதுமா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே கவிதாவும் கீர்த்தியும் ரொம்ப ஷாக் ஆகி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தனாவும் கவிதாவும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நீங்க பாட்டுக்கு தனித்தனியா போலான்னு சொல்லிடாதீங்க தா, நம்ம கூட்டு குடும்பம் ஒன்னாவே இருக்கலாம். இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் ஒன்னா இருந்தது பத்தாதா? இருந்து என்ன நடந்தது? தினமும் சண்டை தான். எல்லா செலவையும் நான் தான் பண்ண வேண்டியது இருக்கு வேற. அதனால அத்தா, நீங்க முடிவெடுக்கிறது நல்ல முடிவாக தான் எடுங்களேன். வீடை ரெண்டா பிரிங்க, வேற வேற இடம். இனிமேல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்.
அம்மாடி கவிதா, நீ கொஞ்சம் பேசாத, நான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் முடிவு கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேல் எல்லாம் வேற வேற இருந்தாதான் கரெக்டாக வரும் அப்படின்னு பார்வதி ஒரு முடிவெடுத்து வீடையே ரெண்டா பிரிச்சாங்க. ஒரு பக்கத்துல கவிதா, இன்னொரு பக்கத்துல கீர்த்தனா. எல்லா சாமானியும் பாதி பாதி பிரிச்சு ரெண்டு பேரும் வேற வேற, அதாவது பாதி பாதி இடத்துல இருக்க மாதிரி வச்சாங்க பார்வதி. ஆனா கீர்த்தனாக்கு மட்டும் இன்னும் ஏதாவது வேணுன்ற ஆசை அதிகமாயிட்டே இருந்தது. இங்க பாருங்க அத்தா, அதான் வீடை நீங்க ரெண்டு ரெண்டா பிரிச்சு கொடுத்துட்டீங்களா, இப்போ எங்களுக்குன்னு கொடுத்துருக்க இந்த பாகத்துல நாங்க மாற்றத்தை உருவாக்கிக்கிறோம். ஏன்னா இது பழைய வீடு, மழைக்கு வேற தண்ணி உள்ள வந்துடுது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க இதை மாத்திக்கிறோம். செலவு நாங்க தான் பண்ண போறோம், அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க மாத்திக்கிறோம். அது உன் இஷ்டமா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. அந்த பாகம் இனி உனக்கு சொந்தமானது. ஆ, நீங்க ரொம்ப நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க. ஆமா, நீங்க எங்க இருக்க போறீங்க? அந்த மருமக கிட்டயா இல்ல என்கிட்ட வர போறீங்களா அப்படின்னு கீர்த்தனா கேட்டதோ கவிதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்ன நினைச்சிட்டு இருக்க நீனா? அத்தை இந்த வீட்டுக்கே எஜமானி. இந்த வீடை பிரிச்சா மாதிரி அவங்களும் ஏதாவது பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு எல்லா முடிவெடுக்கிற தைரியம் இருக்கு, நமக்கு இல்ல, தெரிஞ்சுக்கோ. ஏய், எதுக்கு இப்ப நீ கத்திக்கிட்டு இருக்க? உன் கத்தலெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் உன்னை ஏதாவது கேட்டேனா என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போ. முதல்ல வாயை மூடு. அப்பப்பப்பா, நிப்பாட்டுறீங்களா உங்க சண்டைய? சண்டை வரக்கூடாதுன்னு தான் பாதி பாதி நான் பிரிச்சு விட்டேன். இதுல திரும்பியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அம்மாடி கீர்த்தனா, நான் எங்க இருக்க போறேன்னா? நான் என் சின்ன மருமக கிட்டேயே இருந்துக்கிறேம்மா, நீ தனியா இருந்துக்கோ. ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க பார்வதி. கீர்த்தனா இந்த பாகத்துல இருக்க வீடை அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிட்டா. சோஃபா வாங்கி போட்டா, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டா, அதுக்கப்புறமா அழகான பூக்கள் பெயிண்டிங்ஸ் எல்லாம் கூட ஒட்டுனா. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் எல்லாம் வாங்கி போட்டா. வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை அப்படின்னுட்டு எல்லாத்துக்குமே ஆள் போட்டா கீர்த்தனா. ஆனா இந்த பக்கத்துல இருந்த கவிதா மழை தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அம்மாடி கவிதா, ரொம்ப கஷ்டப்படுறியாமா நீனு? ஐயோ இல்லதா, நீங்க வருத்தப்படாம இருந்தா சரி. இதெல்லாம் இருந்து எனக்கு நல்லாவே பழகிடுச்சுத, நான் எதுவும் வருத்தப்படல. ஆனா நீங்க ஒருவேளை அந்த பக்கம் இருந்தீங்கன்னா எல்லா வசதிகளோட இருப்பீங்களோன்னுட்டு எனக்கு தான் வருத்தமா இருக்கு. நீங்க கஷ்டப்படுறீங்களேன்னுட்டு. எங்களோட சேர்ந்து நீங்களும் கஷ்டப்படுறீங்களா? இல்லம்மா இல்ல, நான் இப்ப கோவப்பட்டு அந்த வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, என்னாலலாம் அங்க இருக்க முடியாதுமா. எந்த வீட்டில் பணம் கருவம் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் அன்பும் இருக்காது, அனுசரணையும் இருக்காது. நான் இங்கேயே உன் கூட சந்தோஷமா இருக்கேம்மா. நான் கீர்த்தனா பக்கத்துக்கெல்லாம் போகணும்னு நினைக்கவே இல்லை. பணம் இருக்கிறவங்க அவமானப்படுத்தவும் செய்வாங்க, அதெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு எனக்கு இல்லைம்மா.
அவங்க அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது டைனிங் டேபிளில் சுட சுடன்னு பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தனா. அவங்க கிட்ட போய், என்னங்க அத்தை, நான் ஜாலியாக இந்த பக்கத்தில் பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு மழையில் கஷ்டப்படாமல் இருக்கேன். பாவம் நீங்கள் உங்கள் சின்ன மருமக கிட்ட இருக்கிறேன்ட்டீங்க. பாருங்க, அங்கே மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே வருது. அங்கே சுட சுடன்னு பொரிச்சு தரவும் அவ எந்த வேலையும் செய்யல பாருங்க. இதுவே இங்கே இருந்தீங்கன்னா, என் கூட இருந்தீங்கன்னா பக்கோடா சாப்பிடலாம், டைனிங் டேபிளில் உட்காரலாம், சோஃபால தூங்கலாம். அதான் உனக்கு வேலை செய்யறவங்க இருக்காங்களாமா, அவங்களோட சேர்த்து நானும் அங்க வரணுமா? என்னங்க அத்தா இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க? என்ன மாதிரி பணக்கார வீட்டு மருமகனா எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. என் கூட இருந்தா கார்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம், எதுல வேணா போகலாம், அவ்வளோ வசதி. போதுமா போதும், நாங்கள் இங்கே வேலை பார்த்துக்கிறோம் அப்படின்னு பார்வதியும் கவிதாவும் மழையில அப்படியே துணி அப்புறம் பிளாஸ்டிக் கவரெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு தான் சமைச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. அவங்க ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தாங்க அந்த பக்கத்தில். ஆனால் இந்த பக்கத்தில் இருந்த கீர்த்தனா சுட சுடன்னு காஃபி, சுட சுட பஜ்ஜி போண்டான்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படியே நாட்கள் போச்சு. அந்த ஊர்ல திடீர்னு மழை, வெள்ளம், அதுக்கப்புறமா புயல் கூட வர ஆரம்பிச்சுது. அந்த புயல்ல நிறைய சோஃபா அங்க இருந்ததெல்லாம் விழுந்துச்சு. வீட்டில் தனியா இருக்க பயந்து போனா கீர்த்தனா. உயிர் பயம் வந்தது அவளுக்கு. பயத்துல அவ கத்தவே செஞ்சா. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கீர்த்தனா கத்துற சத்தத்தை கேட்டு அந்த பக்கத்துல இருந்த கவிதாவும் அப்புறம் மாமியார் பார்வதியும் அங்க வந்தாங்க. கீர்த்தனாவை பார்த்தாங்க அவங்க. என்னை காப்பாத்துறவங்களுக்கு நான் பணம் தரேன், நிறைய பணம் தரேன். வாழ்க்கையிலே அவங்க அவ்வளவு பணத்தை பார்த்துருக்கவே மாட்டாங்க. பாத்தீங்களா அத்தை? ச்சே, உயிர் பயம் வந்து இந்த திமிரு போல அவகிட்ட. ஆமாடி கவிதா, பூகம்பம் அதிகமாற மாதிரி இருக்கு. முதல்ல நம்ம வீட்ல இருந்து வெளியே போலாம். புயல் பூகம்பம் எல்லாம் வருது, வாமா அப்படின்னு மாமியாரும் கவிதாவும் சேர்ந்து வீட்டுக்கு வெளியே போய் நின்னாங்க. வீட்டுக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாவே ஆனாங்க ரெண்டு பேரும். அப்ப கவிதா பார்வதி ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போலான்னு போனா. அப்போ எங்கம்மா வீட்டுக்குள்ள போற இப்ப? அத்தை, கீர்த்தனாக்கா என்னதான் நம்மள இப்படிலாம் பேசியிருந்தாலும் அவங்க ஆபத்துல இருக்கும் போது காப்பாத்துறது தானே மனித தன்மையே இருக்கு. நான் போய் அவங்கள காப்பாத்துறேன். பாவம் அவங்க பயந்து போயிருப்பாங்க, யாரும் இல்லை அங்க. உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசு கவிதா, போ போய் கீர்த்தனாவை காப்பாத்து அப்படின்னு பார்வதி சொன்னோன்னா அங்க கீர்த்தனாவை காப்பாத்துறதுக்காக கவிதா வீட்டுக்குள்ள போனா. கீர்த்தனா வீட்டுல உயிருக்காக பயந்துகிட்டு இருந்தா. அங்க இருந்த சாமான் எல்லாம் கீழே விழுந்து இருந்தது. கவிதாவை பார்த்ததும் அவளுக்கு கொஞ்சம் மூச்சு வந்தது. என் கையை பிடிச்சிக்கோ, என் கூட வா, நான் கூட்டிட்டு போறேன் வெளியே.
அப்பாடா, நீயாவது வந்தியே. ஆ, எனக்கு தெரியும், நீ பணத்துக்காக தானே வந்த. நான் காப்பாத்துனா பணம் தரேன்னு சொன்னேனே, கண்டிப்பா உனக்கு நிறைய பணம் தரேன், நீ அதை வச்சு சந்தோஷமா இரு. வா வா, முதல்ல என்னை வெளியே கூட்டிட்டு போ, அப்பதான் நிறைய பணம் உனக்கு நான் தருவேன் அப்படின்னு கீர்த்தனா சொன்னதுக்கு அப்புறமா கவிதா பலார்னு ஒரு அறை அரைஞ்சா கீர்த்தனாவை. அப்பதான் அவளுக்கு புத்தியே வந்தது. ச்சே, இந்த நிலைமையில கூட நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எல்லாமே பணம் தானா உனக்கு? ஆ, உன் உயிரை காப்பாத்தலாம் ஐயோ பாவம் நான் வந்தா உன்னை காப்பாத்துறதுக்கு பணம் வேற தருவியா நீனு? என்னவோ பண்ணு, உன் உயிரை காப்பாத்த தான் வந்தேன், வெளியே வா முதல்ல அப்படின்னு கவிதா சொன்னதுக்கு அப்புறம் தான் கீர்த்தனாக்கு அவ என்ன தப்பு பண்றான்னு புரிஞ்சுது. கவிதா எப்படியோ கீர்த்தனாவை காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வந்தா. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அழ ஆரம்பிச்சா. மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்டா கீர்த்தனா. என்னை மன்னிச்சிடுங்க அத்தா, பண திமிரில் நான் ரொம்பவே ஆடிட்டேன். உங்களை கூட ரொம்ப காயப்படுத்துற மாதிரி நான் செஞ்சுட்டேன் அத்தை. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் செஞ்ச எல்லாத்துக்கும் ரெண்டு பேருமே என்னை மன்னிச்சிருங்க. விடுமா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, கவிதா கிட்ட கேட்டா மட்டும் போதும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மனசுல எதையும் வச்சுக்காம உன்னை காப்பாத்தினாலே அப்படின்னு பார்வதி சொன்னோன்னே மனசுக்குள்ளேயே கண்ணீர் வர வச்சு கீர்த்தனா ரொம்பவும் அழுதுகிட்டு இருந்தா. என்னை மன்னிச்சிரு கவிதா, நீ எவ்வளவோ எனக்கு நல்லது பண்ண, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம காப்பாத்த வந்த நேரத்துல கூட உன் மனசை காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு கவிதா. எனக்கு மன்னிப்பெல்லாம் தேவையில்லை, மறுபடியும் நம்ம குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷம், புரிஞ்சுதா? அதுக்கப்புறமா கவிதாவும் கீர்த்தனாவும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் ஒத்துமையா இருக்கணும்னு முடிவு எடுத்தாங்க. அந்த மழையில அந்த குடும்பமே ஒத்துமையா மாறிடுச்சு. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா ஒத்துமையா இருந்தது அந்த குடும்பம். ரகுராம்க்கு ரொம்ப நாளா உடம்புக்கு முடியாம இருந்ததுனால அவர் படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. அவருக்குன்னு இருக்க பையன் ராஜேஷ். ராஜேஷ் பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவங்க அப்பாக்கு இப்படி ஒரு ஆரோக்கியம் நல்லா இல்லாததுனால சொந்த ஊருக்கு வர வேண்டி இருந்தது. அந்த ஊர்லயே ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தான் ராஜேஷ். அவர் பேரு பாலு. பாலு ஐயா கொடுக்குற எல்லா வேலையும் நல்லா செஞ்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது பாலு ஐயா கிட்ட இருந்து அந்த வேலைக்கான காசை எடுத்துக்கிட்டு அப்பாவை பார்க்க போவாரு.
அப்பா ராஜேஷ், புரியுதுப்பா. எனக்காக உனக்கு பிடிச்ச வேலையை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்யற. உன்னோட உத்தியோகம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியாதா? அந்த வேலை கிடைக்க நீ எவ்வளோ கஷ்டப்பட்டன்னு எனக்கு தெரியும். என்னால உனக்கு எவ்வளோ சிரமம்ப்பா. எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால உனக்கு எவ்வளோ தொந்தரவு. ஏன்பா அப்படியெல்லாம் பேசுறீங்க? இது கூட ரொம்ப நல்லா தானேப்பா இருக்கு. உங்களாலெல்லாம் நான் ஒன்னும் வேலை மாத்திட்டு வரல. எனக்கு நீங்க முக்கியம் தானேப்பா. வேலை போனா கிடைக்கும்பா. இப்ப நான் செய்யற வேலை கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. காலையில போனா சாயந்தரம் வந்துடுறேன். அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்லயே இருக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களை தினமும் பார்க்கவும் என்னால முடியுது. இதுவே பட்டணத்துல இருந்தா என்னால முடியாதுல்ல. எப்பயாவது ஒரு தடவை பண்டிகைக்கோ இல்ல ஏதாவது விசேஷத்துக்கோ தான் வருவேன். ஆனா இப்ப பாருங்க, தினமும் நம்ம ஊர்ல இருக்கேன்.
நீ இப்படி பேசுறத கேட்க சந்தோஷமா இருக்குப்பா. உண்மையிலேயே உன்ன மாதிரி பையன் என் மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். ஆமா, எங்க உங்க அம்மாவையும் காணோம், என் மருமகளையும் காணோம். அதுவாப்பா, அவங்க ஏதோ பக்கத்து வீட்டுல ஃபங்க்ஷன்னு அத பார்க்க போயிருக்காங்க. வந்துருவாங்கப்பா. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன். டிஃபன் ஏதாவது சாப்பிடணும்னா சொல்லுங்கப்பா, செஞ்சு கொண்டு வரேன். எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. நீ தான் வேலைக்கு போயிட்டு வர, ரொம்ப டயர்டா இருப்ப. நீ ஏதாவது டீயோ காஃபியோ போட்டு குடி, இல்ல ஏதாவது டிஃபன் இருந்தா சாப்பிடுப்பா. அந்த பாலு, அதான் நீ வேலை செய்றிய, அவனை பத்தி நல்லா தெரியும். எல்லா வேலையும் ஒருத்தன் தலையிலே கட்டுவான், நல்லா வேலையும் வாங்குவான். எவ்வளோ வருஷமா எனக்கு அவனை தெரியும் தெரியுமா? ஆமாப்பா, பாலு ஐயா ஒருத்தர்கிட்டே நிறைய வேலை வாங்கினா கூட நேரத்துக்கு பணத்தை மறக்காம கொடுத்துருவாருப்பா. அப்படியாப்பா? அப்பனா அதுவும் நல்லதுக்கு தான் நினைக்கிறேன்.
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கீர்த்தியும் கௌசல்யாவும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
வந்துட்டீங்களா? சீக்கிரம் அப்பாக்கு சாப்பாடு வைங்க, நேரம் ஆயிடுச்சுல.
ஆ சரிங்க, இப்பவே மாமாக்கு சாப்பாடு வச்சிடுறேன். ஆமா, நான் சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல கீர்த்தி, நீ சொன்னியே தவிர மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்து அனுப்பல, அதனால நான் வாங்கிட்டு வரல. பரவாயில்ல, நாளைக்கு காசு கொடுத்து அனுப்பு, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, நான் நாளைக்கு தந்துடுறேன். அடுத்த நாள் ராஜேஷ் வேலைக்கு போனாரு. ஆனா பாலு ஐயா அவனுக்கு காசு கொடுக்கல.
ஐயா, இன்னைக்கு நீங்க காசு கொடுக்கல, நேத்தியும் கொடுக்காம விட்டுட்டீங்க ஐயா. இவ்வளோ நாள் கடைசிதான் கொடுத்தீங்க, வீடை எங்களால நடத்த முடிஞ்சுது. இன்னைக்கு காசு கொடுக்கலன்னா மல்லிகை சாமான் வாங்க கூட எங்ககிட்ட காசு இல்லையா. அதுவும் அப்பாவுக்கு வேற இப்ப உடம்புக்கு முடியல, அதான். இங்க பாருப்பா, தினமும் வந்து என்ன காசு கேட்டா எப்படி சொல்லு? இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்டா பரவாயில்ல, தினமும் கேட்டா எப்படி? ஏற்கனவே நிறைய வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. முதல்ல அந்த வேலையெல்லாம் முடி, காசை பத்தி அப்புறம் பேசலாம். எப்ப பார்த்தாலும் காசுன்னு.
பாலு அப்படி சொன்னோன்னே ராஜேஷ் வேலையை முடிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டு வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. அப்படியே ஒரு வாரம் பயங்கரமா உழைச்சாரு ராகேஷ். ஆனா பாலு காசு கொடுக்கல.
ஐயா, ஒரு வாரம் ஆச்சு ஐயா, எனக்கு சம்பளம் கொடுத்தே. ரொம்ப நேரம் வேலை பாக்குறேனே, நீங்க காசு கொடுத்தாதான் என் வீட்டை நான் நடத்த முடியும். இப்படி இருந்தா எப்படிங்க ஐயா? எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சாப்பிடணும். அப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனே, கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். காசும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. இங்க இருந்து கிளம்புற வழிய பாரு. நீ செய்யற வேலை எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. செஞ்ச வேலைக்கு காசு கேட்காத, ஏன்னா நீ செஞ்சதே பிடிக்கலன்ற. அதனால்தான் உன்னை வேலையிலிருந்து இன்னைக்கே நான் எடுக்கிறேன். இங்க இருந்து கிளம்பு.
என்னங்க ஐயா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க உங்க வீட்டு வேலை, வெளிய வேலை, மூட்டை தூக்குற வேலைன்னு எல்லா வேலையும் என்ன வச்சு வாங்குனீங்க. ஆனா இப்போ காசு கொடுக்க மாட்டேன்னா எப்படி ஐயா? இந்த வருமானத்தை நம்பி என் குடும்பமே இருக்கு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா. நான் இவ்ளோ வேலை செஞ்சேன். அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ யார்கிட்ட போய் சொன்னாலும் எதுவும் நடக்காது
அப்படின்னு பாலு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜேஷ் ரொம்ப வீட்டுல சோகமா இருந்தாரு.
என்னம்மா இந்த பாலு இப்படி சொல்லிட்டான்? என்ன நல்லா வேலை வாங்கினா, நல்லா எல்லா வேலை, வீட்டு வேலை, தோட்ட வேலைன்னு வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்ப வீடு எப்படி நடத்துறது?
ஏன்பா அந்த பாலு அப்படி சொன்னா? அவனே கூப்பிட்டு தானே உனக்கு இந்த வேலையை கொடுத்தான். வேலையெல்லாம் வாங்கிட்டு காசு கொடுக்கலனா அது தப்பு இல்லை, அப்படி நடக்கக்கூடாதே. நீங்க ஏங்க அப்படியே விட்டுட்டு வந்தீங்க? நம்ம காசை நம்ம தான் கேட்டு வாங்கணும், கேட்டிருக்கலாம்ல
நான் அவர்கிட்ட நல்லா குரலை உயர்த்தி தான் கேட்டேன். நீ யார்கிட்ட வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் கொடுக்க மாட்டேன்னு திமிரா சொல்லிட்டாரு.
அப்படின்னு ராஜேஷ் வருத்தப்பட்டு வீட்லயே உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ கீர்த்தி, அத்தை நான் வெளியே போயிட்டு வரேன் தா, வெளியே ஏதாவது வேலை கிடைக்கிறான்னு பார்க்குறேன், அப்பதான் வீடு நடத்த முடியும் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி வெளியே போனா. அவ நடந்து போயிட்டு இருக்கும்போது பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கொஞ்ச தூரத்துல ஒரு மரத்து கீழே ஒரு வயசான பாட்டி சமோசா விற்கிறத பார்த்தா கீர்த்தி. உடனே கீர்த்தி அவங்க கிட்ட போய், பாட்டி என்ன நீங்க இவ்வளோ ஜோனு மழை பெய்யுது சமோசா வித்துட்டு இருக்கீங்க இப்போ? என்னம்மா பண்றது, வயசு ஆயிடுச்சு, வருமானத்தையும் பார்க்கணும். 2 நாளா ரொம்ப உடம்புக்கு முடியல, அதனால கடையை திறக்கல. 3வது நாளும் இப்படி பண்ணேன்னா என் பொழப்பு நடக்காது. என் வீட்டுக்காருக்கு உடம்புக்கு முடியாம வீட்டில் இருக்காரு, நான் தான் உழைக்கணும், வருமானத்தை பார்க்கணும்ல. ஐயோ பாட்டி, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? அப்போ இருங்க, எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் பக்கத்தில் போய் உட்காருங்க. நான் சமோசா எல்லாம் செய்கிறேன், நீங்கள் விற்று கொடுங்க. உனக்கு சமோசா பண்ண வருமா? இது வரைக்கும் பண்ணதில்ல, ஆனால் எந்த சமையலாக இருந்தாலும் சூப்பராக பண்ணுவேன். எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன். பாட்டி எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ கீர்த்தியும் அதே மாதிரி சமோசா செய்ய கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லா அற்புதமாக பண்ணா. அதனால கீர்த்தியே சமோசா விற்றுக்கிட்டு இருந்தா. நல்ல லாபம் வரும். பாட்டியும் கொஞ்சம் காசு கீர்த்திக்கு கொடுத்தாங்க. ஆமாடி, என் கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்டா மாதிரி உன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த காசு எடுத்துக்கோ. ரொம்ப thanks பாட்டிமா, இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன். இப்போ பணம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீ தானம்மா எனக்கு உதவி செஞ்ச, நான் தான் நன்றி சொல்லணும். என்னோட கஷ்டத்தை பார்த்து உதவி செஞ்ச. உன்ன மாதிரி நல்ல பொண்ணு இந்த காலத்துல எங்க இருக்காங்க? பாட்டிமா, வேற ஏதாவது வேலை இருந்தா கூட சொல்லுங்க. ஏன்னா இப்போதைக்கு என் குடும்பத்துக்கு நான் உழைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வேலையா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த சமோசா தான். பேசாம நீயே வந்து சமோசா செஞ்சு வியாபாரத்தை பாரு. கடைக்கு தேவையான சாமான் வாங்குறது இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாதி பாதி எடுத்துப்போம். ஆ, ஆமா, உனக்கு உன்னோட கணவர் இல்லையா? நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? ஆ? அப்படின்னு பாட்டிமா கேட்டதோ கீர்த்தி நடந்த எல்லாத்தையும் சொன்னா. அவ கணவருக்கு ஏற்பட்ட எல்லாத்தையும் சொன்னா. அதை கேட்ட பாட்டி கீர்த்தி கிட்ட, ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாலுவா? பாலுவை பத்தி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவனால பிரச்சனைனா அவனோட மனைவி கிட்ட போய் சொல்லு. பாலு மனைவி ரொம்ப நல்லவங்க. இப்படி அநியாயமா பாலு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அப்படியா பாட்டிமா? பாலு ஐயாவோட மனைவி ரொம்ப நல்லவங்களா? அப்பனா அவங்க கிட்ட உடனே போய் எங்க நிலைமைய சொல்லி எங்க காசை வாங்கிட்டு வரணும். உடனே பாட்டி சொன்னதை கேட்டுக்கிட்டு கீர்த்தி பாலுவோட மனைவியை சந்திக்க அவங்க வீட்டுக்கு போனா. நடந்த எல்லாத்தையும் பாலு மனைவி கிட்ட சொன்னா கீர்த்தி. அவங்க நிலைமைய புடிச்சிட்டு அவங்க காசை கொடுத்தாங்க பாலு மனைவி. அந்த காசை எடுத்துக்கிட்டு கீர்த்தி வீட்டுக்கு போனா. என்னங்க, நீங்க உழைச்ச காசு இருந்தாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு தேவையான எல்லா காசும். அதை பார்த்து ராஜேஷ் சந்தோஷப்பட்டு,
கீர்த்தி, காசு எப்படி வந்தது? உனக்கு எப்படி இத பாலு ஐயா கொடுத்தாரு?
அதுவாங்க, நான் ஏதாவது வேலை தேடி போகலான்னு போகும்போது ஒரு சமோசா கடையில் பாட்டியை பார்த்தேன். அவங்க உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்களா, நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அவங்க எனக்கு பணம் கொடுத்தாங்க. ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அவங்க தான் பாலு ஐயாவோட மனைவி கிட்ட போய் கேளு, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னுட்டு சொல்லி அனுப்புனாங்கங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு நானும் பாலு ஐயா மனைவியை போயிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அவங்களும் நீங்கள் உழைச்சதுக்கான காசு கொடுத்தாங்க. அப்புறம் நான் சமோசா பண்ண நல்லா கற்றுக்கிட்டேன். நம்ம இனிமேல் சமோசா வியாபாரம் பார்க்கலாங்க, பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. பாதி காசு அவங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் கீர்த்தி சொன்னா ராஜேஷ் கிட்ட. அடுத்த நாள்ல இருந்து அவங்க சமோசா வியாபாரம் சேர்ந்தே பண்ணாங்க. பாதி காசு அவங்க எடுத்துக்கிட்டு மீதி காசை அந்த பாட்டிக்கு கொடுத்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க.